Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆமேன். நம்மள நிறைய பேர் ஊழியங்கிறது அதுக்கு அழைப்பு இருக்கணும், ஊழியக்காரங்க மட்டும் தான் செய்யணும், நமக்கெல்லாம் அதுக்கு பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறோம். ஆனால் எல்லாத்துக்கும் அந்த கடமை இருக்குது. வசனம் என்ன சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்து மரித்து திருப்பியும் உயிரோட மறுரூபமாகி பரலோகத்தை எடுத்துக்கொள்வதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட வார்த்தையில் முக்கியமான வார்த்தை என்ன வார்த்தைன்னா, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். எல்லாத்துக்கும் வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்கிறது. 1 கொரிந்தியரில் பவுல் என்ன சொல்கிறாருன்னா, சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் எனக்கு மேன்மை பாராட்ட எதுவுமே இல்லை, அது என் மேல் வந்து எனக்கு கடமையாக இருக்கிறது. நான் அப்படி சுவிசேஷம் அறிவிக்கிறேன்னா எனக்கு ஐயோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கர்த்தர் நம்மகிட்ட கேள்வி கேட்பார். நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டியது, பிரசங்கிக்க வேண்டியது, நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டியது, நற்செய்தி அறிவிக்க வேண்டியது, ஆண்டவராகிய சொந்த ரட்சை ஏற்றுக்கொண்ட எல்லாத்துக்கும் நான் தலைமையில் வந்த கடமையாக இருக்கிறது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையோடு பிரசங்கியுங்கள் கர்த்தர் சொல்லிருக்கார் இல்லையா? சர்வ சிருஷ்டிக்கும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டியது நான் உங்களுக்கும் எனக்கும் தலைமையில் வந்த கடமையாக இருக்கிறது. வேலை செய்கிற ஊழியங்கிறது பெரிய மைக் எடுத்து 1000 பேர்த்துக்கு பிரசங்கம் பண்ணுறது மட்டும் ஊழியம் கிடையாது. சின்ன சின்ன வேலைகள், அது வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, குடும்பத்தில், பிரயாணம் பண்ணுற இடத்துல, எல்லா இடத்துலையும் கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரம், கர்த்தரை ஆசீர்வதிச்சிருக்காரு, கர்த்தரை நேசிங்க, இந்த வசனத்தை வாசிங்க, வசனம் என்ன சொல்லலாம்னு சொல்லி வேதத்தை பற்றி கர்த்தரை பற்றி ஒரு நற்செய்தி அறிவிக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அது உங்கள் மேலே என் மேலே வந்து கடமையாக இருக்கிறது. இது வரைக்கும் செய்யலையா, இப்போதுலேருந்து ஆரம்பிங்க. கர்த்தர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும், நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்தில் அந்த இறங்கி வந்து நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிருக்காரு இல்லையா? கர்த்தர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி என் கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கார், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க, அவர் நடத்துறது என்ன, நல்லா இருக்கலாம் கேட்கும்போது கர்த்தருடைய கிருபையினால் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கர்த்தர் நாமம் மகிமைப்படும். இது வரைக்கும் செய்யல, இப்போதுலேருந்து கர்த்தர்ட்ட வேலையை செய்ய ஆரம்பிங்க. அவருக்கென்று கர்த்தருக்கென்று வழியை ஆயத்தம் பண்ண, அவருடைய வருகைக்கென்று கர்த்தர் வழியை ஆயத்தம் பண்ண மக்களாக உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். இரவும் பகலும் விழித்திருந்து ஜெபிக்கிற ஜாமக்காரன் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களை தரப்போறாரு. விசுவாசத்தோடு காத்திருங்க. கர்த்தர் வார்த்தை பிரசங்கிங்க, கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு எல்லார் மேலும் ஒரு அபிஷேகத்தை ஊற்றுங்க. ஒரு ஊழியக்காரன் அபிஷேகத்தை ஊற்றுங்க. தீர்க்க தரிசன அபிஷேகம், ராஜரீக அபிஷேகம், ஆசாரியத்துவத்தின் அபிஷேகத்தை ஆண்டவரே, அக்கினி அபிஷேகத்தை கேட்டுக்கொண்டு எல்லார் மேலேயும் வருஷிக்க பண்ணுங்கப்பா. ஒரு ஊழியத்தை அவங்க தரும்படியாக ஜெபிக்க வாசல்களை திறந்து கொடுங்க. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதை பிரசங்கின்னு சொன்னீரே, உங்கள் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் மக்களாக இந்த ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா. வாசல்களை திறந்து கொடுங்கப்பா. உம்முடைய ஊழியத்தை செய்யும் ஒரு கனமான ஊழியத்தை செய்யும் பாரத்தை இதை கேட்டுக்கொண்டு எல்லா இதயத்தையும் நீ தரும்படியாக ஜெபிக்கிறோம் தாவனே. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.